1997ஆம் ஆண்டு நான் டெத்தாகி போயிட்டேன். நான் இறந்து போன பிற்பாடு ஒரு மனிதனுக்குள்ள ரெண்டு ஆன்மா இருக்குது. நான் சொல்ல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். கண்ணுக்கு புலப்படாத ஒன்று நம்ம கூட இருக்கும். ஒரு தீபத்தை நம்ம ஏற்றுறோம், ஒளி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. விளக்கு அணைச்சா ஒளி எங்கே போகணுன்னு தெரியாது. இந்த ஒளியும் இருக்குது, ஆனால் இல்லை. இது போல் இந்த கொஸ்டின் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது நான் கேட்குறது, இருந்தாலும் கேட்கணும்ல.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அகத்திய மாமுனிவரால் அருளாசி வழங்கப்பட்டு ஓலைச்சுவடிகள் மூலம் அகத்தியர் ஜீவநாடி பிரம்மஜோதிடம் என்ற முறையில் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஓலைச்சுவடிகள் மூலம் துல்லியமாக கணித்து பலன் கூறி வரும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் காசிமேஜர்புரம் என்ற பகுதியில் ஸ்ரீ தர்ம சக்கர ஞானபீடம் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல ஆன்மீக பணிகளை செய்து வரும் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் ஐயா.
itamilthaai TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நமது நேயர்களுக்கும் aanmeegam சார்ந்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அதை அவர்கள் கேட்க இருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய விளக்கங்களை அளிங்கள் ஐயா.
ஐயா, நீங்க என்னென்ன மாதிரியான பணி மக்களுக்கும் இறைவனுக்கும் செய்றீங்க?
மக்கள்லாம் யாரு?
கடவுளை பிரார்த்திக்கிறவங்க,
நீங்கள் எப்படி வந்தீங்க? நீங்கள் ஒரு மக்கள்.
இறைவனால,
நீங்கள் எப்படி பிறவி எடுத்தீங்க இந்த ஊரில்?
கடவுளோட அருளால,
மக்கள் நீ ஒன்று தானம்மா. நீ எப்படி இந்த மண்ணுக்கு பிறந்து வந்த?
இறைவன் அருளால,
நீ வர்றதுக்கு காரணம் உங்கள் அப்பாவா அம்மாவா இல்லை இறைவன் இந்த உலகத்துக்கு நினச்சி வச்சாரா? எப்படி நீ பிறந்த? இந்த கொஸ்டின் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது நான் கேட்குறது, இருந்தாலும் கேட்கணும்ல. மனிதர்கள்லாம் யாருமா?
இறைவன் படைத்த
மனிதர்கள், தேவர்கள் எல்லாருமே இருக்காங்க. இந்த ஆன்மா பிறக்கிறதுக்கு முன்னால எங்கேயோ வாழ்ந்துருக்கும்ல.
இதுக்கு வடிவங்கள் இருக்காது, உடல் இருக்காது, உயிர் இருந்திருக்கும், வடிவங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். சரிதானா? இந்த ஆன்மா இன்ன தாய்க்கு இன்ன தகப்பனுக்கும் பிறக்கணும்னு நீ தவம் பண்ணணும். எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிறகு நான் எப்படி தவம் பண்ணணும், அது மாதிரி உங்கள் அம்மா அப்பாவுக்கு இன்ன தாய்க்கு இன்ன தகப்பனுக்கு மகனாக பிறகு நீ தவம் பண்ணாதான் இந்த தாய்க்கும் தகப்பனுக்கு நீ மகனாக பிறக்க முடியும். அதுக்கு பேர் பிறவி கர்மான்னு பேர். மனிதன் எல்லாருமே தெய்வத்திலிருந்து வந்தவங்க தான். ரெண்டு விஷயம் இருக்கு. மகாபாரதம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டரோட சண்டை போட்டவங்க எல்லாருமே புண்ணிய ஆத்மாக்கள், துரியோதனோட சண்டை போட்டவங்களாம் பாவ ஆத்மாக்கள்னு இருக்கு. அப்போ ரெண்டு விஷயத்த பார்க்கணும். கோபம் உள்ளவன், எதிரி உள்ளவன், பகை உள்ளவன் பூரா துரியோதன கூட்டத்தோட இருப்பாங்க. அன்பு உள்ளவங்க, பாசம் உள்ளவங்க, பக்தி உள்ளவரும் கிருஷ்ணன் கூட இருப்பாங்க. நல்வினை, தீவினை, எதிர்வினை, படுவினை, பட்டவினை அப்படின்னு 4 வினை இருக்கு. அந்த வினையினுடைய கர்மாவை கொண்டு இந்த தாய்க்கு இந்த தகப்பனுக்கு மகனாக பிறக்க வேண்டுங்கிற விதியின் காரணமாக ஒரு தாய் தகப்பனுடைய வயிற்றில் நம்ம பிறக்கிறோம். மனிதனுக்கு உண்டான லட்சணங்கள் இருக்கு. அன்பு, பாசம், பணிவு, அறிவு, கல்வி, ஞானம். இது ஒரு மனிதனுக்கு உண்டான விஷயங்கள். இந்த மனிதன் மனிதனாகவே இருக்குதா எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எல்லாமே நல்லா எங்களுக்கு வேலை இல்லையம்மா. அப்போ ஆக்கப்பட்ட ஆன்மாக்கள் அகங்காரம் உள்ளவன் இருப்பான், கோபம் உள்ளவன் இருப்பான், களவு உள்ளவன் இருப்பான், கொலை செய்யவன் இருப்பான், காமம் இருப்பான். இவனை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, சரிதானா? அப்போ இந்த மனிதனை ஒழுங்குபடுத்துறதுக்காக படைக்கப்பட்ட தெய்வாதீனமான ஆன்மாக்கள் எங்களை போல யாராவது ஒருத்தர் வந்து இது தவறு, இது தப்பு, இது நியாயம்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லுகிற பொழுது மனிதனை ஒழுங்குபடுத்துகிற நிலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, இந்த மாதிரி பணி செய்யணும், சேவை செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
உங்களுக்கு கேளுங்க,
இந்த மாதிரி மக்களுக்கும் இறை பணி செய்யணும்னு உங்களுக்கு எப்படி அந்த தூண்டுதல் வந்துச்சுன்னு கேக்குறேன்யா.
என்னைக்காவது நீங்க ஒரு மனிதரை பார்த்து இவனை நல்லவனாக்கணும், இவனை புனிதமாக்கணும்னு நினைச்சிருப்பீங்களா?
நினைச்சிருக்கேன்.
நினைச்சிருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு எந்த எண்ணம் வந்துச்சு?
ஏன்னா அவங்க எண்ணம் இல்லை அவங்க செய்யற செயலோ தப்பா இருந்துச்சுன்னா.
ஒரு ஆன்மா வழி தவறி போனாலோ தவறா போனாலோ திருத்தக்கூடிய எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும்.
ம்.
சரிங்களா? இப்போ ஜடப்பொருள், இதுக்கு உயிர் கிடையாது, ஆனால் இதுக்கு கடமை இருக்கு. நான் கையை வச்சு அதை தாங்கணும். இந்த மாதிரி உயிரற்ற பொருளுக்கே ஒரு கடமை இருக்கும்போது உயிராகிய உனக்கும் எனக்கும் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தக்கூடிய நிலை ஏன் வரக்கூடாது? என்னுடைய வாழ்க்கையில சோதிச்சு பார்த்தோம். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு நிழல் கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு ஒரு மரம் நிழல் கொடுக்கு. அந்த மரத்துக்கு உயிர் இருக்கு, உடல் இருக்கு, பேச முடியாது. பேச முடியாத மரமே ஒரு மனிதன் நிழல் கொடுக்கிற பொழுது பேச தெரிந்த அறிவு பெற்ற ஞானம் பெற்ற ஆன்மாவாகிய நான் ஒரு மனிதன் நல்வழிப்படுத்துறதுக்கோ, எது தவறு எது தீமை எது நன்மைன்னு சொல்றதுக்கோ நான் ஏன் இறைவனால முயன்று பார்க்க கூடாது? அதனால இந்த மக்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸ்ரீ அகத்தீஸ்வராய நம. ஓம் விக்னேஸ்வராய நம. ஓம் சிவாயை நம. ஓம் சிவசக்தியே நம. ஓம் ஸ்ரீ செண்பகாதேவியே நம. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நம. ஓம்.
ஐயா, பௌர்ணமியில நீங்க சொல்ற அருள் வாக்கு பிரசித்தியா இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம அகத்தியரே வந்து சொல்றதா சொல்றாங்க. பௌர்ணமியில மட்டும் அருள் வாக்கு சொல்றீங்களா, இல்ல வேற நாள் கூட சொல்றீங்களா?
பௌர்ணமி அன்னைக்கு இறைவனை வேண்டி அகத்தியரை வேண்டி வாக்கள் சொல்றோம். அன்னைக்கு நாங்கள் சூடி பார்க்கறது இல்லை. இதில் ஒரு உண்மை என்னன்னா, 1997ஆம் ஆண்டு நான் டெத்தாகி போயிட்டேன். நான் இறந்து போன பிற்பாடு 9 மணி நேரம் கழிச்சு நான் வாழக்கூடிய காசிமேஜர்புரம் அப்படிங்கிற ஊரில் குற்றாலநாதருடைய மனையாள்னு சொல்லக்கூடிய குற்றாலங்கி அம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயிலை நாங்கள் பூஜை பண்ணிட்டு வரோம். எங்கள் முன்னோர்களும் பூஜை பண்ணிட்டு வந்தாங்க. இறந்து போனதாக சொல்லப்பட்ட அந்த நாளில் அந்த ஊர் கோயில் திருநாள் நடக்கு. அந்த ஊரில் கோயில் முதல் மரியாதை எங்கள் குடும்பத்துக்கு. நாங்கள் எந்திரிச்சாதான் அந்த கோயில் திருநாள் நடக்குங்கிற ஒரு நிலை. அந்த காலகட்டத்தில் டாக்டர் வந்து பார்த்துட்டு இறந்து 9 மணி நேரம் ஆச்சு அப்படின்ட்டாங்க. 9 மணி நேரம் கழிச்ச பிற்பாடு அந்த ஊரில் உள்ள அந்த அம்பாள் அனுகிரகம் பெற்றும் அந்த ஊரில் அகஸ்தியர் கோயில் இருக்கு. முதல்ல அகஸ்தியருக்கு கட்டப்பட்ட கோயில் எங்கள் ஊரில் தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது. அகஸ்தியருக்கு முதல்ல கட்டப்பட்ட கோயில் காசி மேஜர்புரம், குற்றாலத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர். அந்த ஊரில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் அந்த ஊரில் உள்ள அமுதுகாவு தேவர்னு ஒரு தாத்தா இருந்தாங்க, அகஸ்தியர் ஆடக்கூடியவங்க. அவர் வந்து மகாமிருத்யுஞ்சய மந்திரங்கள் சொல்லி திருப்பப்புல் எலுமிச்சம்பழம் எல்லாம் சுற்றி வச்சு அதை அக்னியால் எரித்து, அதன் பிற்பாடு அகத்திய பெருமானுடைய ஒரு துளி உயிர் அவர் மூலம் எனக்கு வழங்கப்பட்டு, அதுக்கப்புறம் தான் ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்களில் நான் விஷ்ணுவை ரொம்ப கும்பிடக்கூடிய ஆள். கண்ணன், குருவாயூர் கண்ணன் எனக்கு பிடித்தமான கடவுள், பராசக்தி அம்மா எனக்கு பிடித்தமான கடவுள். அப்புறம் அகத்திய பெருமானை ஆட்கொண்டதுனால 92 அகத்திய பெருமானுடைய அருளை பெற்று இந்த பணிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் இந்த பூமிக்கு அருள் சக்தி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாவுடைய அருள் கிடைக்கும்.
அது எங்களுடைய மண்ணில் பௌர்ணமி அன்று நவகோடி சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் வந்து அந்த அம்பாளையும் தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய சித்திரசபை நடராஜரை வணங்குறதாகவும் சொல்கிறாங்க. இன்றைக்கும் பார்க்கலாம், சப்தங்கள் ஓசைகள் கிடைக்கும். நிறைய பேர் அந்த பூஜையில் வந்து பார்த்துருக்காங்க. இரவு என்ன பார்த்தா ஒரே இடத்துல 4 இடம் 5 இடத்துல தெரியும், அப்படியே பறந்து போகிற மாதிரி இருக்கும். இறைவன் என்னை ஆட்கொண்டு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய வாக்கு நான் சொன்னதா இல்லை, அகத்தியர் எனக்குள்ளிருந்து சொல்கிறதா எல்லா மக்களும் சொல்கிறாங்க. அது நிஜமும் கூட. ஒரு மனிதனுக்குள்ள 2 ஆன்மா இருக்குது. நான் சொல்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். நம்ம உறங்கும் பொழுது நமக்குள்ள ஒரு ஆன்மா முழிச்சுக்கிடும். நம்ம உறங்கும் பொழுது இந்த ஆன்மாவையும் இந்த உடலையும் விட்டு போகாமல் காப்பாற்றுறதுக்கு பேர் ஜீவன் பேர். அதான் கடவுள். இறங்க நம்ம எந்திரிச்ச உடனே அந்த ஆன்மா தூங்கிடும், நம்ம ஆன்மா வேலை செய்யும். அது பேர் மடமேன்னு பேர். அது ஒன்றுமே செய்யாது, தூங்குற உடலை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன செய்தி, இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், நம்ம தூங்கலாம் செய்கிறோம். அந்த பக்கம் டிவி ஓடும், இந்த பக்கம் பாட்டு ஓடும், அந்த அம்மா அங்கே அந்த பக்கம் அம்மா சமையல் பண்ணுவாங்க, அந்த வாசனை எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம தூங்குகிற பொழுது நமக்கு தெரிஞ்சவங்களோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ இல்லை கணவன் தூங்கும்போது மனைவியோ நடந்து வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க எந்திரிச்சிருவாங்க. அந்த ஆன்மாவுடைய பந்தம் அது. அதுபோல் நம்ம உடம்புக்குள்ளேயே 2 வகையான ஆன்மாக்கள் இருக்குது. அது அந்தராத்மான்னு சொல்கிறாங்க. அதுபோல் என் உடம்புக்குள்ள அகத்தியருடைய ஆன்மா இருந்து அந்த பௌர்ணமி நாட்களிலையும் பஞ்சமி நாட்களிலையும் அந்த அருளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் உண்மை.
செழுங்கனியே கற்பகத்தின் பசும் கொழுந்தே, எத்தாயறியா கருவிலிருந்து அமுதூட்டும் தாய் துணையே, நீ அறியாது செயலுண்டோ நிகிலவர்ண பரம்பொருளே பரமமூர்த்தி. ஓம் ஓம் ஓம்.
நீங்க மஞ்சள், குங்குமம், கனி எல்லாம் கொடுக்கறதா சொல்றாங்க. பிரசாதமாக இதை மக்களுக்கு கொடுக்கறப்போ எப்படி பயனடைறாங்க? எந்த மாதிரியான பலன் அடைகிறாங்க?
கண்ணுக்கு புலப்படாத ஒன்று நம்ம கூட இருக்கும். ஒரு தீபத்தை நம்ம ஏற்றுறோம், ஒளி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. விளக்கு அணைச்சா ஒளி எங்கே போகணுன்னு தெரியாது. இந்த ஒளியும் இருக்குது, ஆனால் இல்லை. இது போல் இது நான் கொடுக்கறது இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. நான் வாழுகிற மண்ணில் இருக்கக்கூடிய siththarkal கொடுக்கறது. siththarkal அருவ வடிவமாக இருந்து பண்ணுவாங்க. கண்ணுக்கே புலப்படாமல் இருக்கிற ஒரு விஷயத்த அருவ வடிவமாக கொண்டாந்து கொடுப்பாங்க. அது நாங்கள் கொடுக்கறது இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. வருவருடைய பக்தி சரியாக இருந்தால் அவன் கொடுப்பான், நான் கொடுக்கறது அது சித்து கிடையாது. இது வரக்கூடிய ஒழுங்காக பாஸ் மார்க் எழுதினா நம்ம பரீட்சையில் பாஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி வரக்கூடிய ஆன்மாக்களுக்கு உண்டான அந்த பக்தி, அந்த நெறி, அந்த ஒழுக்கம் இருந்தால் இறைவனே வந்து கொடுக்க முடியாத எங்கள் மூலமாக ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு மஞ்சளோ ஒரு உத்திராட்சமோ குங்குமமோ கொடுக்குறாங்கன்னா அது இறைவனுடைய அருட்பிரசாதம். நாங்கள் கொடுக்கறது இல்லை. எதை எண்ணி வருகிறாங்களோ அதை அவங்களுக்கு கொடுக்குங்கிறது விதி. இப்போ மஞ்சள் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டா சரும நோய்கள் குணமாகும் அப்படின்னு அகத்தியருடைய புராணத்தில் இருக்கு. குங்குமம் கொடுத்தா குழந்தை பாக்கியங்கள், திருமணத்துக்கு வரணும். அதாவது இது அந்த காலத்திலே siththarkal பண்ணியிருக்காங்க. இந்த கலியுகத்துலையும் இதை மாதிரி பண்ணுறாங்கங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இப்போ அதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மாற்றிட்டு வர்றோம். ஏன் அப்படின்னா நாங்கள் அதை பண்ணும்போது எங்களுடைய பாடியில் உள்ள அந்த எனர்ஜியெல்லாம் போயிடுது. அதனால் இப்போ 2 ஆண்டு காலமாக அதை கொஞ்சம் ஐயாட்ட சொல்லி கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம். ஆனால் அதனால் பலம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது உண்மை. அது அருள் பிரசாதங்கிறோட அருளே வடிவானது, அவ்வளோதான். அதுக்கு அர்த்தங்கள் சொல்ல முடியாது. அது siththarkal மகான்கள் கொடுக்கக்கூடியது. அது புண்ணியம் பண்ண ஆன்மாக்களுக்கு தான் கிடைக்கும். நாங்கள் கொடுக்கறது இல்லை, அந்த ஆன்மாக்கள் இறைவன் எங்கள் மூலமாக கொடுக்கறது.